அவருடைய திருத்தேர் புனிதப்படுத்தப்படுகிறது. புனித அந்தோணியாருடைய தேரை நம்முடைய பாசத்துக்குரிய தந்தை அருள் சுந்தர் அவர்கள் ஜெபித்து புனிதப்படுத்துகிறார்.
ప్రభు మీతో ఉండునుగాక, మీ ఆత్మతో ఉండునుగాక. సర్వశక్తి గలవు మా నిత్య సర్వేశ్వర, పునీత అంతోని వారి స్వరూపమును ఆశీర్వదించి దీవించండి. ఇదిగో తొందరలో మేము జూన్ పదమూడవ తారీఖున పునీత అంతోని వారి పండుగను కొనియాడుచున్నాము. ఆయన ఆశీస్సులను మాకు ఎల్లప్పుడూ కురిపించి మా కోసము ప్రార్థన చేసి దీవెనలతో దీవించి ఆశీర్వదించమని యేసు పరిశుద్ధ నామమున ప్రార్థిస్తున్నాము. ఆమేన్.
புனித அந்தோணியாருடைய திருத்தேருக்கு அருள் தந்தை அருள் சுந்தர் அவர்கள் மாலை அணிவித்து நம்முடைய மரியாதையை வணக்கத்தையும் செலுத்துகிறார். அனைவரும் பலத்த ஒலி எழுப்பி நாம் நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வோம்.
மூன்றாவது புனித சூசையப்பருடைய தேரை நம்முடைய பாசத்திற்குரிய தந்தை எம் டி வின்சென்ட் அவர்கள் அர்ச்சித்து புனிதப்படுத்துகிறார். இப்பொழுது புனிதப்படுத்துகிற ஜெபம் ஜெபிக்கப்பட்டு திருத்தேர் மந்திரிக்கப்படுகிறது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே. புனித சூசையப்பரே, திருக்குடும்பத்தின் தந்தையாக, எங்கள் அனைவரின் தந்தையாக நீர் எமக்கு கிடைத்தமைக்கு நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறை இயேசுவையும் மரியாளையும் உமது அரவணைப்பிலே பராமரிப்பிலே பாதுகாத்தது போல இதோ இன்று உமது திருவுரம் தாங்கிய இந்த தேர் பவனி இந்த ஊரின் வீதிகளிலே செல்லும் பொழுதெல்லாம் உம்மை நோக்கி மன்றாடுகின்ற ஒவ்வொருவரையும் இந்த கிராமத்தின் ஒவ்வொரு வீட்டையும் நீர் ஆசீர்வதித்தருளும். உமது திருக்குடும்பத்தின் அன்பு அரவணைப்பு உம்மால் இந்த குடும்பங்கள் பெரு-, பெ-, பெறுவனவாக உம்மால் நாங்கள் அனைவரும் ஆசீர்வதிக்க பெற்று உமது திருக்குடும்பத்தின் பிள்ளைகளாக நாங்கள் மாறும் வரத்தை எங்களுக்கு தந்தருளும். உமது பெயராலே மன்றாடுகின்றோம். ஆமென்.
இப்பொழுது நம்முடைய பாசத்திற்குரிய தந்தை எம் டி வின்சென்ட் அவர்கள் புனித சூசையப்பருடைய திருசுரூபத்திற்கு மாலை அணிவித்து திருத்தேரை புனிதப்படுத்துகிறார். நாம் எல்லாரும் பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய வணக்கத்தையும் மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொள்வோம். இப்பொழுது நம்முடைய தந்தை அவர்கள் மாலை அணிவித்து நம்முடைய வணக்கத்தையும் நம்முடைய அன்பையும் புனித வளனாருக்கு தெரிவிக்கிறார். நம்முடைய குடும்பங்களை புனித சூசையப்பருடைய பாதுகாப்பிலே வைத்து சிறப்பாக ஜெபிப்போம். மீண்டும் ஒரு முறை பலத்த கரவொலி எழுப்பி நம்முடைய மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்வோம். இப்பொழுது குழந்தை இயேசு அவருடைய திருத்தேர் புனிதப்படுத்தப்படுகிறது. நம்முடைய பாசத்திற்குரிய தந்தை தரிகோக்குல லூர்துசாமி அவர்கள் குழந்தை இயேசு திருத்தேரை புனிதப்படுத்துகிறார்.
மன்றாடுவோமாக. அன்பு குழந்தை இயேசுவே, உம்முடைய தாய் மற்றும் எங்களுடைய தாயாகிய பன்னூர் ஆரோக்கிய அன்னையின் பெருவிழாவை கொண்டாடும் இந்த நேரத்திலே எங்களுடைய ஊரின் எல்லா குழந்தைகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். குழந்தை இயேசுவே, எங்களுடைய குழந்தைகளை ஆசீர்வதித்து எங்களுடைய குழந்தைகள் உம்மை போல தெய்வ பக்தியிலே அறிவிலே வளரவும் கிறிஸ்துவ பிள்ளைகளாக வாழவும் அவர்களை ஆசீர்வதியும். எங்கள் ஆண்டவர் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். குழந்தை இயேசுனுடைய திருத்தேர் புனிதப்படுத்தப்படுகிறது. குழந்தை இயேசுவுக்கு நம்முடைய தந்தை அவர்கள் மாலை அணிவித்து நம்முடைய